அங்க என்ன நடக்கு? இந்த அக்கா ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
ஐயோ, இங்க வர்றது யாருன்னு தெரியலையே.
என்ன?
சும்மா.
என்னது சும்மாவா? சும்மா இப்படி வீட்டு வாசல்ல நின்னு வீட்டை பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பியோ?
அது வந்துக்கா, எனக்கு விசில் அடிக்க வருமான்னு செக் பண்ணுங்கா, வேற ஒண்ணு இல்ல.
ஓஹோ, அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு முன்னாடி சர்ரு புர்ருன்னு வண்டியில அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டு இருந்தியே, அது என்னவா? இங்க தெருவுல என்ன டிரைவிங் கிளாஸா நடந்துகிட்டு இருக்கு? பலார்னு அரைஞ்சேன்னு வச்சுக்க, வாயில உள்ள பல்லு எல்லாம் ஒவ்வொன்னா கொட்டிரும்.
ஏன் மேனகா, யாருன்னே தெரியல, அரைஞ்சு போடுவேன் பல்ல கலத்திருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதத்தாங்க நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளு யாருன்னே தெரியல. நம்ம வீட்டு முன்னாடி வண்டியில சும்மா சர்ரு புர்ருன்னு அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போயிட்டே இருக்காரு. அப்புறம் சும்மா விசில் அடிச்சுக்கிட்டே நிக்காருங்க. பாத்தீங்களாங்க, நம்ம நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க பின்னாடி யாரைய பார்த்து விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
மயிலு செல்லம், எவ்வளவு திமிரு இருந்தா என் கண்ணு முன்னாடியே என் மயிலு செல்லத்தை பார்த்து விசில் அடிப்பான். ஆ எம்மா, நடு தெருவுல போட்டு என்ன அடிச்சு கொல்லுதாவல. எங்கெல்லாம் ஓடுத? எவ்வளவு திமிரு இருந்தா என் செல்லத்தை கைய பிடிச்சு இழுப்பா. டேய்
என்னது செல்லமா? கைய விடு, ஏன் கைய விடு. அடே தொப்பி தலையா, பொம்பளை பிள்ளைகிட்ட நடுத்தருவுல நின்னுட்டு வம்பு பண்ணிட்டு இருக்க.
மீன் செல்லம், நான் ஒண்ணும் கைய பிடிச்சு இழுக்கல.
தொப்பி தலையன்னு இப்போதைக்கு உங்களை சொல்லல, நான் நிக்காமல கண்ணாடி போட்டுட்டு ஒரு தொப்பிய வச்சுக்கிட்டு இந்த ரவுடி பயல தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதான பார்த்தேன், நான் கைய பிடிச்சு இழுக்கலம்மா.
கைய விடுன்னு சொல்லலாம்ல. எவ்வளவு தைரியம் இந்த ஆளுக்கு, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி நட்ட நடு பகல்ல பொண்ண கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருப்ப.
என்ன கைய பிடிச்சு இழுத்தியா?
பொண்ண கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா என்ன கைய பிடிச்சு இழுத்தியான்னு டயலாக் எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க. பாரு, உன் காமெடி டயலாக் எல்லாம் எங்க கிட்ட செல்லாது. கைய விடுங்க. எவ்வளவு திமிர்ல உனக்கு.
என்ன இந்த ஆளு சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேக்காரு. என் மயிலு செல்லத்தை கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்காரு.
இருவோய். லேய், நான் யாருன்னு தெரியுமால?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
எவ்வளவு திமிர்ல உனக்கு. யாரா இருந்தா எனக்கு என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஊரெல்லாம் கூட்டி பழைய பிஞ்சு போன செருப்ப சாணியில முக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
ஆஹா, சாணில முக்கி அடிச்சிருவாளாம. லேய் தொப்பி தலையா, சாணில முக்கி அடிச்சிருவாளா. உன் காதுல கேட்டுச்சா இல்லையா? மயிலு கைய விட்டுரு, இல்லன்னா நீ நாரி போயிருவ, நாரி.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த பிள்ளை கைய புடிச்சுக்கிட்டே இருக்க. கைய விடல, விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும். ஆமா, டேய் பிள்ளை கைய விடு, கைய முறிச்சிரும் பாத்துக்க.
இங்க பாரு, இந்த சத்தம் போடுற வேலையெல்லாம் உன் புருஷன்கிட்ட வச்சுக்க.
இவன் அடி வாங்குவான்னு பார்த்தா இவன் என் பக்கம் திருப்பி விடுதான் பிரச்சனைய.
இங்க பாரு, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, மயிலு கைய விடு, இல்லன்னு வச்சுக்க நான் யாருன்னு உனக்கு தெரியல. அதனால தான் என்கிட்ட இவ்வளவு தைரியமா நீ பேசிக்கிட்டு இருக்க.
நீ யாருன்னு எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல. நான் யாரு தெரியுமா?
ரவுடி பைய, நடு தெருவுல நட்ட நடு பகல்ல பொம்பளை பிள்ளை கைய பிடிச்சி இழுக்கப்பட்ட ரவுடி பைய.
மயிலு செல்லத்தை கைய விட்டுரு, இல்லன்னு வச்சுக்க யாஹூன்னு கரத்த அடி வாங்க வேண்டிய இருக்கும் என்கிட்ட. உங்க சவுடால் பேச்செல்லாம் என்கிட்ட செல்லாது. நான் யாரு தெரியுமா? தொட்டு தாலி கட்டுனா புருஷன்.
நீ யாரையும் கேட்டுக்கிட்டு போ, அதுக்குன்னு எங்க மயிலு கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கா? ஏக்கா ஏக்கா, நீ அமைதியா இரு மயிலு. நமக்குள்ள எந்த பிரச்சனைனாலும் இருக்கட்டும், அதுக்குன்னு எங்க வீட்டு பிள்ளைய ஒருத்தன் நடு தெருவுல வச்சு கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தாம்னா நான் சும்மா விடுவேனா?
ஆமா அதானே, மயிலு செல்லத்தை கைய பிடிச்சு இழுத்தாம்னா அவன் கைய என்ன வெட்டாம விட மாட்டோம்ல.
இவர் என்ன அடிக்கடி மயிலு செல்லம் செல்லம்ட்டு கிடக்காரு?
என்னதே, இவ உங்க வீட்டு பிள்ளையா? இவ வேலைக்காரி.
யார பார்த்து வேலைக்காரின்னு சொன்ன? இவ எங்க வீட்டு பிள்ளையாக்கும்.
ஓஹோ, உங்க வீட்டு பிள்ளையா? நான் தான் ஒரு மணி நேரமா பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். ஊருப்பட்ட துணிய ஒத்த ஆளா இருந்து அவ்வளத்தையும் துவைச்சு அவ்வளத்தையும் காய போட்டிருக்கா. என்னமோ எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? அவ என்ன வீட்டு பிள்ளை மாதிரியா இருந்தா? உங்க வீட்டு வேலைக்காரி மாதிரிலாம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடந்தா.
சும்மா எதை எதையோ பேசி பிரச்சனையே பேச திருப்பாத.
முதல்ல மயிலு செல்லத்துக்கு கைய விடு, அவளுக்கு தான் கை வலிக்கும்ல.
அவளுக்கு கை வலிக்கோ இல்லையோ, இந்த தொப்பி தலையனுக்கு ஓவரா கை வலிக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் பொறுப்போ, உன்னை அப்புறமா பாத்துக்கிடுதேன்.
மயிலு, இவங்க கிட்ட எல்லாம் எனக்கு பேசணும்னு அவசியமே இல்ல. வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
கைய பிடிச்சு இழுக்கான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா அவளை வீட்டுக்கு கூப்பிடுத.
ஆமா, என் பொண்டாட்டிய என் வீட்டுக்கு கூப்பிட தானே செய்வேன்.
என்னது போண்டா டீயா?
போண்டாவும் இல்ல டீயும் இல்ல, மயிலு என் பொண்டாட்டி. நான் அவளை தொட்டு 3 முடிச்சு போட்டு தாலி கட்டுற புருஷன். எனக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இருக்க. என்னது இந்த தொப்பி தலையே புருஷனா? நானே ஒரு தொப்பி தலையே, எனக்கு போட்டியா இன்னொரு தொப்பி தலையனா? விடுகதையா இந்த வாழ்க்கை. எனக்கு போட்டியா வந்த இந்த தொப்பி தலையே மயிலுக்கு புருஷன்னா? மயிலுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டா. ஐயோ ஐயோ, என் சோக கதைய கேளுங்க தாய்க்குலமே. என் வாழ்க்கை என்கிற புத்தகத்துல சந்தோஷமான பக்கங்களே கிடையாதா?
மயிலுக்கு புருஷே சரியான ரவுடி பையலா இருப்பான் போலுக்க. கெட்டப்பெல்லாம் பலமா இருக்கு. இங்க பாருங்க, கைய விடுங்க. எத்தனை நேரமா சொல்லிட்டு இருக்கேன்.
மயிலு செல்லம் அத்தான் கூட வீட்டுக்கு வந்துருமா? ஐயோ ஐயோ, மயிலு செல்லம்மா, நான் தானே அப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
நான் உன் வீட்டு பக்கமே வர மாட்டேன், கைய விடு.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா மயிலு செல்லம். யாரு எவருனே தெரியல, இவங்களையெல்லாம் பார்த்தா ரவுடி மாதிரி இருக்காங்க. இந்த இடத்துல நீ இருக்காண்டம்மா, அத்தான் கூட வந்துருமா. அத்தானா? என் செல்லம், நீ இல்லாம நான் எப்படிமா தனியா வாழ முடியும்?
நான் இப்ப யாரு எவருனே தெரியாத வீட்ல இல்ல. இவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான். நான் சொந்தக்காரங்க வீட்ல தான் இருக்கேன். நான் இங்க தான் இருப்பேன், உன் கூட வரவே மாட்டேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. நீ வீட்டுக்கு வராத இந்த 2 நாளும் நான் எப்படி கண்ணீரும் கம்பளையுமா இருந்தே தெரியுமா? எங்க அம்மா தான் சொன்னாங்க நீ இங்க இருக்கேன்னு. அதனாலதாம்மா உன்னை பார்த்து உன்னை கூட்டிட்டு போகலாம்னு ஓடோடி வந்திருக்கேன்.
அப்ப நீயா கண்டுபிடிச்சு இங்க வரல, உங்க அம்மா சொல்லி தான் நீ இங்க வந்திருக்க, அப்படிதானே?
ஆமா செல்லம், நீ இங்க இருக்கேன்னு எங்க அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க.
உங்க அம்மா பேச்ச தானே கேட்டுக்கிட்டே இருப்ப. அப்ப உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டே இரு. என் கூட உனக்கு வாழ விருப்பம் இருந்தா உன் பொட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு இங்க வா. என்னால அந்த வீட்டு பக்கமே வர முடியாது. யாத்தாடி, எவ்வளவு அமைதியா இருந்த மயிலு இப்படி ஆக்ரோஷமா கத்துதா? ஆஹா, 2 நாளா இந்த ஆக்ரோஷம் எல்லாம் அவக்குள்ள ஒளிஞ்சு கிடந்திருக்க.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, வாமா நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்ன சொன்ன? நம்ம வீடா? அது உங்க அம்மா வீடு. இந்த வீட்ல நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாலும் என்ன ஒரு மனுஷியாவது மதிக்காங்க. ஆனா உங்க வீட்ல உங்க அம்மா என்ன ஒரு வேலைக்காரியை விட மோசமால நடத்துவாங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா மயிலு செல்லம். எங்க அம்மாவுக்கு நல்ல தங்கமான குணம். வாமா வீட்டுக்கு போவோம்.
ஆமா ஆமா, தங்கமான கோணம் தானே, தங்கமான கோணம் அவங்க கிட்டே இருந்துட்டு போட்டும், எனக்கு ஒண்ணு வேண்டாம். இங்க பாருங்க, என்னால வரவே முடியாது. உன்னால உங்க அம்மா பேச்சையும் மீற முடியாது.
நான் என்ன பண்ணுவேன் மயிலு செல்லம்?
முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
அப்படியெல்லாம் சொல்லாத மயிலு செல்லம், வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
நீ எத்தனை நேரம் கூப்பிட்டாலும் என் கால்ல விழுந்து கதறினாலும் நான் அந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். இங்க பாரு, இன்னொரு நேரம் வண்டியில இங்கே அங்கேயுமா சர்ரு புர்ருன்னு போயிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு இப்படி தெருவுல நின்னுகிட்டு இருந்தான்னு வச்சுக்க, நானே சாணியை கரைச்சி உன் தலையில ஊத்திடுவேன் பாத்துக்க. ஆஹா, மயிலே நீயா பேசுறது, மயிலே நீயா பேசியது.
மயிலு செல்லம்.
இந்த மனுஷன் வேற.
சரி, அப்ப நீ வரமாட்டேல்ல?
அதான் சொன்னோம்ல, வரமாட்டேன், வரவே மாட்டேன்.
சரி, அப்ப இன்னொரு விஷயத்தையும் சொல்லுதேன். எங்க அம்மா அங்க வந்திருக்கும் போது கொஞ்சம் பிரச்சனையாச்சான். அந்த பிரச்சனையில நீயும் அவங்கள போட்டு நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சிட்டியாம.
ஆமா, எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் கரெக்டா பயன்படுத்திக்கிடணும்ல. ஆமா, உங்க வீட்ல வச்சுதான் உங்க அம்மா என்ன ஒரு அடிமை மாதிரி நடத்துனாங்க. எத்தனை நேரம் என் கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சிருப்பாங்க. அதான் எனக்கு கோவம். எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் தவறாம பயன்படுத்திக்கிட்டேன்.
அந்த பிரச்சனையினால எங்க அம்மா பயங்கரமா உன் மேல கோவமா இருக்காங்க. அதனால நாளைக்கு எனக்கு இன்னொரு பொண்ணு பார்க்க போறாங்க.
எதுக்கு? வீட்ல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல, அதுக்கு வேலைக்காரி தேடிட்டு இருக்கேளா?
இது பாரு, நான் உன்கிட்ட சொல்லதான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நான் கிளம்புதேன்.
அப்பாடா, மயிலு செல்லத்தை விட்டுட்டு போயிட்டா. மயிலு மயிலு மயிலம்மா, மயிலு மயிலு மயிலம்மா. மயிலு நிக்கும்னு பார்த்தா மண்டை கசாயம் நிக்கி.
என்ன ஆட்டமும் பாட்டமுமா இருக்கு?
அது அது ஒண்ணு இல்ல, சும்மா.
சும்மாவா? சரி, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். அது என்ன மயிலு செல்லம்?
அது அது
மீனு செல்லம் மீனு செல்லம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த, இப்ப என்னடான்னா மயிலு செல்லம் மயிலு செல்லம் கிடக்க.
மீனு செல்லம், மீனு செல்லம், கைய விடுமா, கைய விடுமா.
இங்க பாரு, நடு தெருவா இருக்கேன்னு பாக்கேன், இல்லன்னு வச்சுக்க உன்னை முச்சந்தில போட்டு குமுறு குமுறுன்னு குமுறி எடுத்துருவேன். செல்ல மாம்ல மயிலு செல்லம். இங்க பாரு, இந்த மேனு செல்லத்தை தவிர மீதி எல்லாரும் உனக்கு அக்கா தங்கச்சியதான். இனி ஒரு நேரம் மறந்து போயாவது நீ மயிலு செல்லம்னு கூப்பிட்டு பாரு, அப்புறம் திங்கிறதுக்கு கையும் இருக்காது, அத முழுங்கிறதுக்கு வாயும் இருக்காது.
ஐயோ மேனு செல்லம், என்ன போய் நீ சந்தேகப்படாதம்மா.
சரி, இப்ப சொல்லு.
என்னத்தம்மா சொல்லணும்?
மேனு செல்லம் சொல்லு சொல்லு.
மயிலு செல்லம். ஆ ஆ எம்மா எம்மா.
இவ்வளவு நேரமா கிளி பிள்ளைக்கு சொல்லுத மாதிரி சொல்லி கொடுத்திருக்கேன், திரும்பவும் மயிலு செல்லமா.
ஐயோ, தவளை தான் வாயால கெடும்ல, அதே மாதிரி நான் இன்னைக்கு என் வாயால கெட்டுக்கிட்டே இருக்கனே.
சொல்லல, வாய திறந்து சொல்லல.
ஐயோ ஐயோ மேனு செல்லம், என் கைய முறுக்காதம்மா.
அப்படி வரும் வழிக்கு இப்ப சொன்னீர்ல மேனு செல்லம்.
ஆமாம்மா, மேனு செல்லம் தான், மேனு செல்லமே தான்.
அந்த பயம் இருக்கட்டும். யாருகிட்ட? இங்க பாரு ஓய், மயிலு எனக்கு தங்கச்சி வர, அதே மாதிரி உமருக்கும் இனி அவ தங்கச்சி தான்.
மயிலு செல்லம் இல்ல, தங்கச்சி என் தங்கச்சி, தங்கமான தங்கச்சி.
அண்ணே.
தங்கச்சி.
அப்படியே மேனகா? அட நீங்க வேறக்கா, நான் தான் இவ்வளவு நாளும் புரியாம இருந்திருந்தோம்னா நீங்களும் புரியாமலா இருந்திருக்கியே. அவ நீ என்னத்த சொல்லுத? ஏக்கா, எங்க அத்தையோட பையனை மயில கல்யாணம் பண்ணனதுனால தானே மருமகளா வீட்ல இருந்திருக்கா. அட ஆமா, அது தெரியாம இருந்துட்டோமே. ஆனாலும் பரவாயில்லையே, உங்க அத்தைக்கு மருமகளா இருந்து உங்க அத்தை கிட்ட சண்டையெல்லாம் போட்டு இப்ப 2-3 நாளா உங்க வீட்ல வந்து இருக்காளே. ஆமாக்கா, இத்தனை வருஷமா எங்க அம்மாவுக்கும் எங்க அத்தைக்காரிக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. ஆனாலும் எவ்வளவு சாமர்த்தியமா வந்து இருக்கா பாத்தீங்களா? என்ன மேனகா, மயில பத்தி திடீர்னு பெருமையா பேசிட்டு இருக்க? ஏக்கா, மயிலுக்கு மாப்பிள்ள வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வந்து கையை புடிச்சு இழுத்துட்டு கிடந்தாருலக்கா. அப்ப அவ சாயல்ல நான் என்ன பார்த்தேன்க்கா.
என்னது, அவ சாயல்ல நீ ஒண்ணு பாத்தியா? ஆமாக்கா. அப்படின்னா மயிலு அவ மாப்பிளைய போட்டு அடிச்சு துவைச்சு வாரிட்டாளோ? ஏக்கா, நான் அத சொல்லலக்கா. அவ ரொம்ப சாந்தமான குணமுள்ள பிள்ளையா இருந்தாள்ல. ஆனா அந்த நேரத்துல அவ முகத்துல ஒரு கோபம் வந்துச்சே பார்க்கணும். அதத்தாங்க நான் சொன்னேன். ஓஹோ, உன்ன மாதிரி அவளும் கோவப்பட்டான்னு சொல்ல வர, அப்படிதானே? ஆமாக்கா. அந்தால எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என் புருஷனை போட்டு அடிச்சு துவப்பம்ல. அதே மாதிரி இப்ப மயிலு அவ புருஷனை போட்டு அடிச்சு வெளுத்தெடுக்க போறான்னு நினைச்சேன். அப்புறம் என்ன? அப்புறம் ஒண்ணு நடக்கல, அடிக்கவும் இல்ல துவைக்கவும் இல்ல. பரவாயில்லையே, அப்ப மயிலுக்கு கோவம் தணிஞ்சிட்டு போலுக்க. நீங்க வேறக்கா, அந்த மயிலு பிள்ளை கோவத்துல வேணா அப்படியே ஏன் சாயல் மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா குணத்திலையும் மதிப்பு மரியாதையிலையும் என்ன விட பல மடங்கு மிஞ்சிட்டாக்கா. அப்படியே சொல்லுத? ஆமாக்கா. இப்ப பாருங்களேன், உதாரணத்துக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டை வந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. என்ன வேணும் சொல்லலாம், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம இப்பதானே ஒன்னா ஒத்துமையா இருக்கோம், நீ அதுக்குள்ள சண்டை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் கந்திஷ்டி விழுந்துரும்ல. ஏக்கா, நான் உண்மைக்கு சொல்லல, அதான் ஒரு உதாரணத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. ஓஹோ, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்மள பத்தி சொல்லுத, அப்படிதானே? அப்சல்யூட்லி. ஏக்கா, இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம அக்கம் பக்கத்தை பார்க்க மாட்டோம், நடு தெருவுன்னு பார்க்க மாட்டோம், யார் நம்மள பார்க்கான்னு கூட பார்க்க மாட்டோம்லக்கா. தெருவுல கடந்து அடிச்சு உருண்டு மிதிச்சு துவைச்சு எடுப்போம்லக்கா. ஆமா, பின்ன தெருவுலயே அடிச்சு உருண்டுற மாட்டோமா? பாத்தீங்களாக்கா, நீங்களே சொல்லுவியே. ஆனா அந்த மயிலு பிள்ளை நடு தெருவுல நின்னுகிட்டு அவ புருஷன் கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்கான். அந்த பிள்ளைக்கு முகத்துல கோபம் தான் வருதே ஒழிய அவ புருஷனை இழுத்து ஒரு அடி கூட கொடுக்கலக்கா. அப்படியா? மயிலு அவ புருஷனை ஒரு அடி கூட கொடுக்கலையா? ஆமாக்கா, நாமளே நடு தெருவுல நின்னுட்டு இருக்கோம், யாராவது நம்ம சண்டை போடத பார்த்தா அசிங்கமாலாம் இருக்கும், அது மரியாதையா இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளை முகத்துல கோபத்தை அடக்கிக்கிட்டு நின்னாலே பார்க்கணுமே. பரவாயில்லையே, அப்ப அந்த மயில அவ புருஷனை ஒரு அடி கூட அடிக்காம நின்றுக்கால கோபத்துல. அந்த சூழ்நிலையில நானா இருந்திருந்தோம்னா முக்காடு மோகன அடிச்சு வெளுத்திருப்பேன் நடுத்தருவுல போட்டு. அதுதான்க்கா மயிலு பண்ணல. நானும் ஒரு அடியாத அவ புருஷனை அடிச்சிருவாளோன்னு பாத்துக்கிட்டே இருந்தேன்க்கா. ஆனா கோவத்துல கூட அந்த பிள்ளை அதிகமா பேசல பாத்துடுங்க. பரவாயில்லையே, அப்ப நீ சொன்ன மாதிரி மயிலு பிள்ளை உன் சாயல்ல கோவம் இருக்கு, ஆனா மதிப்பு மரியாதையும் உன்னை விட பல மடங்கு அதிகமா தான் இருக்கு பாத்தியா? ஆமாக்கா, அதனாலதான்க்கா மயிலு பிள்ளை எனக்கு கொஞ்சம் இப்ப வர வர பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன இருந்தாலும் சொந்தக்கார வழியில பார்த்தா அந்த பிள்ளை எனக்கு தங்கச்சி முறையிலக்கா. ஆமா, அத்தைக்கு மவனை கட்டியிருந்தா அந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி முறை தானே? ஆமாக்கா, எனக்கும் கூட பிறந்த தங்கச்சி இல்ல.
இப்ப அந்த பிள்ளைய பார்த்தா எனக்கு தங்கச்சி மாதிரி தோணுதுக்கா. சரி, எப்படியா நம்ம கூட்டத்துல ஒரு ஆளு கூட்டிட்டுன்னு சொல்லு. ஆமாக்கா, ஒரு ஆளு கூட்டிட்டு தான் எனக்கு தங்கச்சி முறையா இருக்கு பத்தியலா. அதனால அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை நல்ல பிரகாசமா இருக்கணும்னு நினைக்கேன்க்கா. ஏன், அதான் நல்ல பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணிருக்கு, அப்புறம் என்ன? அதான் சொன்னோம்லக்கா, மயிலுக்கு மாப்பிள்ளை கையை பிடிச்சி இழுத்து வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கால்ல உழாத குறைய கெஞ்சிட்டு கிடந்தாரு. ஆனா அந்த பிள்ளை நான் உங்க வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டா பத்தியலா. ஆமா, மயிலு பிள்ளை சொன்னது கரெக்ட் தானே. வீட்டுல மருமக மாதிரி பாத்துருக்கணும், வேலைக்காரி மாதிரி பார்த்தா என்ன பண்ணுவா? கடைசியில அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா, எங்க அம்மா எனக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறாங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு. எனக்கு அதை கேட்டு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்குக்கா. அது எப்படி பொண்டாட்டி குத்துக்கல்லு கணக்கா இருக்கா, இவன் எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவா? அவ அம்மாக்காரி தான் ரெண்டாவது பொண்ணு பாக்கேன்னு சொன்னாலும் இந்த மனுஷன்ல இல்ல, என் பொண்டாட்டி எனக்கு பாசமான பொண்டாட்டி இருக்கா, வேண்டாமான்னு சொல்லணும். ஆமாக்கா, நானும் அத மாதிரி தான் நினைச்சேன் பாத்துடுங்க. ஆனா அந்த மனுஷன்ல பெரிய இவர் மாதிரி நீ வரமாட்டேல, அப்ப நாளைக்கு எங்க அம்மா எனக்கு இன்னொரு பொண்ணு பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. திமிரு பிடிச்சவன், கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா, இப்படி எல்லாம் யோசிப்பானா? ஏக்கா, நம்ம இது வரைக்கும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கோம், ஆனா அது யாரு கண்ணுக்கும் சரியாவே தெரியலக்கா. அதனால நம்ம இப்ப ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம்க்கா. என்ன மேனகா, நல்ல விஷயம் பண்ண போறோமா? என்ன சொல்லுதா? அட ஆமாக்கா.
பாத்தியா மயிலு, இவர் ரெண்டு பேரும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி என்ன பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வாங்க மைனியா. வா chinna ponnu.
என்ன ரெண்டு பேரும் கூடி கூடி எதையோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதுலயும் மயிலு மயிலுன்னு பேச்சு அடிபட்ட மாதிரி இருக்கு.
அது மைனி, நாங்க மயிலுக்காக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு இருக்கோம். அத பத்தி தான் நாங்க டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இல்லையே, நம்புற மாதிரி இல்லையே. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே எங்கேயாவது போய் வாசி சோறு திங்கலாம்னு யோசிப்பியோ. அப்படி இல்லைன்னா யார் வீட்டுல மாமியா மருமகெல்லாம் ஒத்துமையா இருக்காவோ அங்க போய் சண்டையை மூட்டி விடலாம்னு நீங்க டிஸ்கஷன் பண்ணுவியோ.
என்ன பண்ணு, அப்படியெல்லாம் சொல்லாத chinna ponnu. ஆமா மைனியா, அப்படியெல்லாம் எங்களை பார்த்து தப்பா நினைக்காதீங்க. நாங்களும் 4 விஷயம் நல்லது பண்ணியிருக்கோம், ஆனா அது யாரு கண்ணுக்கும் தெரியல. அதனால
அதனால
மைனியோ, உண்மையிலேயே இப்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம் பாத்துடுங்க. அதுலயும் முக்கியமா உங்ககிட்டயே அந்த விஷயத்தை சொல்லி உங்களோட உதவியும் எங்களுக்கு தேவைப்படும்னு உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். நீங்களே வந்துட்டிய.
என்னது, என்கிட்டயே அந்த நல்ல விஷயத்தை பத்தி சொல்லி உதவி கேட்கலாம்னு இருந்தேடா.
ஆமா மைனியா.
ஆகா, என்ன ஒரு அதிசயமா இருக்கு. என் சம்மந்திகாரி என்கிட்ட அப்படியே சிரிச்ச முகத்தோட பேசிக்கிட்டு இருக்கா. இது கனவா இல்லன்னா நிஜமா?
மைனியோ, நம்ம மயிலு புருஷன் வந்து சண்டை போட்டுட்டு போன விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா? மயிலு சொன்னாளா?
ஆமா மேனகா, மயிலு என்கிட்ட சொன்னா. ஆனா அந்த நேரத்துல நான் இல்லையேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. நான் மட்டும் இருந்திருந்தோம்னா நடந்திருக்க கதையே வேற.
சரி மைனியோ, அதான் நீங்க இல்ல இல்ல, அப்புறம் என்ன டென்ஷன் ஆகாதீங்க, கூல் ஆகுங்க, கூல் டவுன். மேனகா எவ்வளவு அழகா சிரிச்சு சிரிச்சு பேசுதா. நாளைக்கு வேற மயிலுக்கு மாமியார் அவ புருஷனுக்கு ஏதோ ரெண்டாவது பொண்ணு பார்க்க போறாவளாமா.
என்ன சொல்லுத? மயில் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணமா? பாரு மேனகா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் உன் இஷ்டத்துக்கு பேசாத.
மைனியோ கோவப்படாதீங்க, கூல் டவுன் ஆகுங்கன்னு சொன்னோம்ல.
பின்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தேன்னா கோவப்படாம என்ன செய்ய?
மைனியோ, எனக்கு பொய் சொல்லணுங்கிற அவசியமே இல்ல, பொய் சொல்லவும் எனக்கு வராது. அதான் மயில உங்க பக்கத்துல நிக்கல, நான் சொன்னதெல்லாம் உண்மையானு கேட்டு பாருங்க.
என்ன மயிலு, இந்த கூறுகட்ட குக்கர் என்னத்தையோ போட்டு உளறிட்டு கிடக்கு.
இல்லக்கா, அவங்க உளறலாம் ஒண்ணு இல்ல, அவங்க சொன்னது எல்லாம் உண்மைதான்.
என்ன சொல்லுத மயிலு, எல்லாம் உண்மையா?
ஆமாக்கா, எல்லாம் உண்மைதான். அதையெல்லாம் அப்படியே விட்டுறணும், நீங்க பேசாம இருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பாருங்க மைனியா, எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், அவ பாட்டுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதானே, என்ன மயிலு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதுக்கு இல்லக்கா, அந்த மனுஷன் ஏதாவது சும்மா உளறிட்டு போயிருப்பாரு, அதையெல்லாம் போட்டு நம்ம நம்பிக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த மனுஷனை நான் கல்யாணம் பண்ணினதே பெரிய விஷயம். இங்க பாரு மயிலு, அப்படியெல்லாம் சொல்லிட்டு நீ சாதாரணமா இருந்துடக்கூடாது. ஒருவேளை உங்க மாமியார் வீம்புக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கெட்டி வச்சுட்டாவோன்னு வச்சுக்க, அப்ப நீ என்ன பண்ணுவ?
அதானே மேனகா, நீ சொல்லுதுதான் கரெக்ட்.
பாத்தேலா மைனி, நான் எப்படி எல்லாம் நல்லபடியா யோசிச்சிருக்கேன்னு.
ஆமா மீனச்செல்லம், வாழ்க்கை வரலாற்றிலேயே இன்னைக்குதான் ஒரு உருப்படியான காரியத்தை நீ சொல்லியிருக்க. எடு வண்டிய, ஆமுக்குடா ஹாரண.
மைனியா போலா ரைட். ஆஹா, என் மவளும் மருமவளும் ஒத்துமையா வண்டியில போறாவள. இந்த ஒரு கண்கொள்ளா காட்சியை காணத்தானே என் உயிரை இத்தனை நாளா புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.